கையை வலிக்காமல் கால்மிதியை புதிது போல மாற்றணுமா? சுடுதண்ணி போதும். வீட்டின் சுத்தம் குறித்து பேசும்போது பெரும்பாலும் நாம் மிதியடியை மறந்து விடுகிறோம். வாசல், சமையலறை, மாடி என எல்லா இடங்களையும் சுத்தம் செய்தாலும் வெளியிலிருந்து மாசுபடிந்த காலணிகளுடன் நுழையும் போது முதலில் தொட்டு பெறுவது அந்த மிதியடியே. ஆனால் அதையே மாதக்கணக்காக சுத்தம் செய்யாமல் வைக்கும் பழக்கம் பலருக்கும் உண்டு. இதனால் வீட்டுக்குள் கிருமிகள் பரவ வாய்ப்பு அதிகம். இதை தவிர்க்க சில எளிய நடைமுறைகளை பின்பற்றினால் போதும். முதலில் மிதியடியில் அடைந்த தூசியை சுவரில் மெதுவாக அடித்து எடுத்து விடுங்கள். பின்னர் வெதுவெதுப்பான தண்ணீரில் மிதியடிகளை அரை மணி நேரம் ஊற வைக்கவும். இதனால் அழுக்கு தளர்ந்துவிடும். அதன் பிறகு சுத்தமான தண்ணீரில் அலசி முதல் கட்ட சுத்தம் முடிக்கலாம். அடுத்து ஒரு வாளி தண்ணீரில் சிறிது detergent powder, vinegar, baking soda சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இதனுடன் மூன்று மூடி டெட்டால் சேர்க்கவும். இதனால் கிருமிகள் முற்றிலும் அழிக்கப்படும். மிதியடிகளை அதில் ஒரு மணி நேரம் ஊற வைத்த பிறகு தண்ணீரில் எடுத்து அலசி வெயிலில் நன்றாக உலர வைக்க வேண்டும். வெயிலில் உலர்த்துவது முக்கியம். ஈரப்பதம் கிருமிகளுக்கான சிறந்த இடமாக மாறும். எனவே முழுமையாக உலர்ந்த பிறகே மீண்டும் பயன்படுத்த வேண்டும். வீட்டில் சிறு குழந்தைகள் அல்லது முதியவர்கள் இருந்தால் மிதியடியை வாரம் ஒரு முறை சுத்தம் செய்வது அவசியம். இது வீட்டின் சுகாதாரத்தையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். முடிவாக சொல்ல போனால் மிதியடியை சுத்தம் செய்வது கடினமான வேலை அல்ல. வீட்டிலேயே உள்ள சில பொருட்களையும் சில நிமிட நேரத்தையும் ஒதுக்கினால் போதும். பத்து முதல் பதினைந்து நிமிடங்களில் பழைய மிதியடியே புதியது போல மின்னும். புதியது வாங்க வேண்டிய அவசியமே இல்லாமல் பழையதையே சுகாதாரமாகவும் நீண்ட நாட்கள் பயன்படுத்தலாம்.